இப்ப அவளுக்கு மனசு வந்துட்டு எடுத்து வாசிச்சுட்டா. அதே மனசு இல்லைன்னா நீ யார் என்ன சொல்லுங்க, எங்க ஐசக் அப்படி இருப்பான், என்ன சொல்லுங்க அப்படியேதான் இருப்பான். ஆனா அவனுக்கு ஒரு இதுல பிரியம் வந்திருக்கு, இல்லாட்டா அது இஷ்டமா இருக்கு, அதை எடுத்து செய்யணும்னா யாரையும் கேட்க மாட்டான், அவன் எடுத்து செய்வான். ஏ ஒருத்தர் கம்பல் பண்ணணும் தேவையில்ல, அவன் மறந்து போயிடுவான்னு நம்ம நினைக்கவே தேவையில்ல. காரணம் என்னன்னா அது மேல என்னது பிரியம், வாஞ்ச, அது எப்படியாவது நான் என்ன பண்ணிடணும், செஞ்சிடணும்.
பதினொன்று.
அப்ப அப்போ ஒரு மன வாஞ்ச, நம்மளுக்குள்ள வாஞ்ச கண்டிப்பா இருக்குது. ஆனா அது எதன் மேல இருக்குது? இன்னைக்கு உலகத்துல எடுத்துக்கொண்டீங்கன்னா எல்லாருக்கும் வாஞ்ச என்ன இருக்குன்னா, பணம் நல்லா சம்பாதிக்கணும், வீடு கட்டணும். சொந்தம் இல்ல வீடு இல்லாதவனுக்கு அந்த கவலை தான், எனக்கு உட்கார்றதுக்காக ஒரு சொந்த வீடு. ஆனா உட்கார்ந்த பிறகு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வசதியாவே இல்லான்றே, நல்ல ஒரு வாழ்ந்து நல்ல சகஜமா இருக்க, நல்ல ஃப்ரீடமா இருக்கிறதுக்கு நல்ல வீடு கட்டி கொடுங்க ஆண்டவரே. கட்டி முடிச்சவன மட்டும் முடியுமா? அடுத்த லெவல் ஆண்டவரே. மொத்தத்துல ஏதோ ஒரு காரியம் என்னதான் ஆயிட்டு இருக்கும், ஆசை போயிட்டே தான் இருக்கும், நிக்காது. உங்களோட இது என்றே கிடையாது, அது போயிட்டே தான் இருக்கும். அண்ணன் சொன்ன மாதிரி அண்ணனுக்கு கார்ல ஆசை, கார் வேணும், பைக் வேணும், ஆஹ் நல்ல ஒரு நீட்டான ட்ரெஸ் போடணும், அதுக்கு ஒரு நீட்டான ரூம் வேணும். எங்க கணவர்மார்கள்லாம் எதிர்பார்க்கறது ஒண்ணுதான், வீட்டை கொஞ்சம் சுத்தமா வைங்க. நாங்க என்ன பண்ண முடியும், இருக்கிறத பூரா ஒரு ரூம்ல தான் அடைக்க வேண்டியிருக்கு, அது அப்படித்தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கிளீன் பண்றோம், முடியலன்னா அது அப்படித்தான் இருக்கும். ஆண்களுக்கு ஆசைதான், ஆனா முடியலையே, என்ன பண்றது? ஆனாலும் எல்லாருக்கும் எல்லா விதத்திலயும் உலகத்துல என்னதான் இருக்கு, ஒரு ஆசை இருக்கு. எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு வாஞ்ச ஒவ்வொரு பொருள் மேல இருக்குது இல்லையா? இன்னைக்கு பெண்கள் ஏன் மேக்கப் அதிகமா போடுறாங்க, இன்னைக்கு ஏன் பியூட்டி பார்லர் அதிகமா இருக்கு?
ஏன்னா மத்தவங்கள பார்க்கணும்ல.
நான் அழகா இருக்கணும், ஏன்னா நிறைய பேரு நீங்க அழகா இருக்கீங்கன்னு சொல்லணும், அப்படிதானே? இன்னைக்கு அதானே அத்தனை பியூட்டி பார்லர், நீங்க போங்களேன், ஒரு தெருக்கு ஒவ்வொரு பியூட்டி பார்லர் இருக்கு. அப்ப உலகம் இப்படித்தான். ஆனா நம்ம எங்க இருக்கணும், இந்த வசனம் தெளிவா சொல்லுது, வசனத்தின் மேல் வாஞ்சையா இருக்கணுமா.